Hari Nadar, தலைவர், சத்திரிய சான்றோர் படை. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பணிவான கவனத்திற்கு, சிவகங்கை மாவட்ட காவல்துறையினர் அஜித்குமார் என்ற நாடார் சமுதாய இளைஞரை கொடூரமான முறையில் தாக்கி அவரை படுகொலை செய்தார்கள். இந்த கொடூர படுகொலையால் நாடே மனவேதனையில் உள்ளது. அஜித்குமாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கு அவர்களின் எதிர்கால குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வராகிய தாங்கள் அரசின் உதவியாக ரூபாய் 1 கோடி ரூபாயை உடனடியாக வழங்கிடுமாறு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.